உங்களுக்கு இளையராஜா பிடிக்குமா? ராஜாவோட பாட்டு தான் வாழ்க்கையில் எல்லாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ இந்த கவிதை உங்களுக்கு தான். மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இளையராஜாவிடமிருந்து AR ரஹ்மானுக்கோ யுவன் சங்கர் ராஜாவுக்கோ நான் மதம் மாறி விட வேண்டிய நேரம் வந்துவிட்டதென்றே நினைக்கிறேன். என் காயங்களின் மேல் அவர் கண்ணீரின் உப்பை தடவுகிறார். என் குழப்பமான பாதைகளின் வரைபடத்தை அவர் இன்னும் குழப்பமாக்குகிறார். என் மயக்கங்களின் மூட்டங்களில் அவர் ஒரு பனிப்படலத்தை கொண்டு வருகிறார். நான் என் கொலை கருவியை கூர்த்தீட்டும் போது அருகில் ஒரு ஆப்பிளை கொண்டு வந்து வைக்கிறார். என் பழைய காதலிகளிடமிருந்து தப்பிச் செல்லும் போது அவர் அவர்களை இன்னும் வசீகரமாக்குகிறார். என் புதிய காதல்கள் மேல் அவர் எனக்கு அதீதமான நம்பிக்கைகளை ஊட்டுகிறார். என் தற்கொலை கயிற்றின் முடிச்சுகளை அவர் ஒவ்வொரு முறையும் அவிழ்த்து விடுகிறார். கசப்பின் புதர்மண்டிய உலகில் அவர் என்னை ஒரு தொட்டாச்சினுங்கியாக மாற்றுகிறார். நான் ஒரு துரோகத்தை செய்யும் போது அவர் என் கைகளை நடுங்க வைக்கிறார். என் பயண வழிகளில் அவர் என்னை ஊர் போய் சேர விடாமல் தடுக்கிறார். நான் திரும்ப விரும்பாத என் பால்யத்திற்கு அவர் திரும்பி போகச் செய்கிறார். என் மோகத்தின் நெருப்பில் என்னை ஒரு விறகாக பயன்படுத்துகிறார். நான் மழையில் நனையும் போது மழையின் சப்தத்தில் அவர் தன் வயலினை கலந்து விடுகிறார். நான் உறுதிமிக்க மனிதனாக, இதயமற்ற மனிதனாக, கண்ணீரற்ற மனிதனாக இருக்க விரும்புகிறேன். இளையராஜாவுக்கு தெரியாமல் நான் எங்கே ஓடி ஒளிந்து கொண்டாலும் இளையராஜா அங்கே வந்து விடுகிறார். 100 பௌர்ணமிகளின் வெளிச்சம். கவிஞர் Manushyaputhiran.